ஒரு சரியான வாழ்க்கையை கற்பனை செய்து பாருங்கள், பில் என்ற அழகான மருத்துவர் மற்றும் அவரது அழகான மனைவி ஆலிஸ். ஆனால் சில சமயங்களில் சரியான வாழ்க்கையிலும் கூட பெரிய பயமுறுத்தும் ரகசியங்கள் உள்ளன. பில்லும் ஆலிசும் ஒரு ஆடம்பரமான கிறிஸ்துமஸ் விருந்துக்குச் செல்கிறார்கள். அங்கு அவர்கள் மற்ற பணக்கார முக்கியமானவர்களைச் சந்திக்கிறார்கள். விருந்தில் ஒரு மனிதன் ஆலிசுடன் சில்மிஷம் செய்ய முயற்சிக்கிறான். ஒரு பெண் பில்லுடன் சில்மிஷம் செய்ய முயற்சிக்கிறாள். அன்று இரவு தாமதமாக வீட்டிற்குத் திரும்பிய அவர்கள் தங்கள் உணர்வுகளைப் பற்றி பேசத் தொடங்குகிறார்கள். ஆலிஸ் பில்லை இப்போரிசியிடம் கேட்கிறாள், நாம் ஒருவருக்கொருவர் உண்மையிலேயே நேர்மையாக இருக்கிறோம் என்று நினைக்கிறீர்களா? பில், நிச்சயமாக இருக்கிறோம். நாங்கள் ஒருவரையொருவர் ஆழமாகவும் உண்மையாகவும் நேசிக்கிறோம் என்று சொல்கிறான். பிறகு ஆலிஸ் அவனிடம் ஒரு பெரிய ஆச்சரியமான ரகசியத்தை சொல்கிறாள். அவள் ஒருமுறை அவனை கிட்டத்தட்ட ஏமாற்றியதைப் பற்றி. அவள் ஒரு அழகான பலமான கடற்படை அதிகாரியை பார்த்ததாகவும். அவனுக்காக ஒரு சக்திவாய்ந்த ரகசிய ஆசையை உணர்ந்ததாகவும் சொன்னாள். அவள் அந்த மனிதனுடன் ஒரே ஒரு இரவுக்காக எல்லாவற்றையும் விட்டுக்கொடுக்கத் தயாராக இருந்தாள் என்று சொன்னாள். பில் இந்த கதையால் முற்றிலும் அதிர்ச்சியடைகிறான் மற்றும் ஆழமாக காயப்படுகிறான். தனது மனைவி தன்னை விட்டு விலகி இவ்வளவு வலுவான ஈர்ப்பை உணர்ந்தாள் என்பதை அவனால் நம்ப முடியவில்லை. அவன் வீட்டை விட்டு வெளியேறுகிறான், கோபமாகவும் குழப்பமாகவும் உணர்ந்து, நகரத்தின் குளிர்ந்த இருண்ட தெருக்களில் நடக்கிறான். அவன் தொடர்ந்து சிந்திக்கிறான், அவள் எப்படி வேறு ஒரு ஆணுடன் இருக்க விரும்பினாள்? மேரியன் என்ற அழகான இளம் பெண் அவனை தெருவில் பின்தொடர்கிறாள். அவளது தந்தை இப்போதுதான் இறந்துவிட்டதால் அவள் சோகமாக இருக்கிறாள். அவளுக்கு ஒரு மருத்துவர் தேவைப்படுகிறார். பில் அவளுடன் அவள் குடியிருப்புக்குச் செல்கிறான். ஆனால் யாரையும் உதவ முடியாத அளவுக்கு அவன் மிகவும் கலக்கமடைந்துள்ளதால் விரைவாக வெளியேறுகிறான். அவனது மனம் ஆலிஸின் வார்த்தைகளில் மட்டுமே உள்ளது. அவன் தனது நண்பன் நிக் பியானோ வாசிக்கும் ஒரு ஜாஸ் கிளப்பில் நிற்கிறான். நிக் பில்லிடம் ஒரு விசித்திரமான கதையைச் சொல்கிறான். அது ஒரு ரகசிய முகமூடி விருந்தைப் பற்றியது, அங்கு சில சிறப்பு நபர்கள் மட்டுமே செல்கிறார்கள். நிக், இந்த விருந்து மிகவும் பணக்காரர்களுக்கும் சக்தி வாய்ந்தவர்களுக்கும் ஒரு தனிப்பட்ட கிளப் போன்றது என்று விளக்குகிறான். அவன், இது அவர்கள் உலகத்திலிருந்து விலகி, அவர்கள் விரும்பியதைச் செய்யும் இடம் என்று சொல்கிறான். பில் நினைக்கிறான், ஆலிஸ் ஏமாற்ற விரும்பினால், நானும் என் சொந்த ரகசிய ஆசைகளை ஆராயலாம். இந்த மர்மமான விருந்துக்குத்தான் செல்ல வேண்டும் என்று அவன் தீர்மானிக்கிறான். அவன் ஒரு ஆடம்பரமான டக்ஸிடோவை வாடகைக்கு எடுத்து, தனது நண்பன் நிக் சொன்னது போல், அணிய ஒரு விசித்திரமான பயமுறுத்தும் முகமூடியை கண்டுபிடிக்கிறான். அவன் ஒரு விசித்திரமான உற்சாகத்தையும் பயத்தையும் உணர்கிறான். பில் ஒரு பெரிய இருண்ட நாட்டுப்புற மாளிகைக்கு ஓட்டிச் செல்லப்படுகிறான். உள்ளே நுழைய, அவன் நிக் அவனுக்கு கொடுத்த ஒரு ரகசிய கடவுச்சொல்லை பயன்படுத்த வேண்டும். மாளிகையின் உள்ளே மர்மம் மற்றும் விசித்திரமான இசையால் காற்று அடர்த்தியாக உள்ளது. எல்லோரும் முகமூடிகள் மற்றும் நீண்ட பாயும் அங்கிகளை அணிந்துள்ளனர். இதுதான் அந்த ரகசிய விருந்து. மக்கள் மெதுவாக விசித்திரமான வழிகளில் நடனமாடுகிறார்கள் மற்றும் அமைதியான ரகசிய நோக்கத்துடன் நகர்கிறார்கள்.
பில் அறைகளில் சுற்றித் திரிகிறான், முகமூடி அணிந்தவர்களை கவனிக்கிறான். அவன் இதற்கு முன் பார்த்திராத விஷயங்களை பார்க்கிறான், தடை செய்யப்பட்டதாக உணரும் விஷயங்களை பார்க்கிறான். அவன் விரைவில் பொறுப்பில் இருக்கும் ஒரு அழகான, முகமூடி அணிந்த பெண்ணால் கவனிக்கப்படுகிறான். அவள் அவனிடம் கேட்கிறாள், நீங்கள் ஏன் இங்கே இருக்கிறீர்கள்? நீங்கள் இங்குள்ளவர் இல்லை. பில் பயப்படுகிறான், ஆனால் அமைதியாக நடிக்க முயற்சிக்கிறான், நான் அழைக்கப்பட்டேன். நான் பார்க்க மட்டுமே இங்கு வந்தேன் என்று சொல்கிறான். திடீரென்று மிகவும் பரிச்சயமான தோற்றமுடைய மற்றொரு முகமூடி அணிந்த பெண் பில்லின் கையை பிடிக்கிறாள். அவள் அவனை கூட்டத்திலிருந்து விலகி ஒரு அமைதியான அறைக்குள் இழுத்துச் செல்கிறாள். அமைதியான அறையில் அவள் சொல்கிறாள், உங்கள் முகமூடியை கழற்றுங்கள். நான் உன்னை பார்க்க விரும்புகிறேன், ஆனால் என் பெயரை யாரிடமும் சொல்லக்கூடாது. பில் தனது முகமூடியை கழற்றுகிறான். அந்த பெண் அவனை முத்தமிடத் தொடங்குகிறாள். ஆனால் வேறு எதுவும் நடப்பதற்கு முன் ஒரு உயரமான முகமூடி அணிந்த மனிதன் அவர்களை தடுக்கிறான். இந்த மனிதன் இப்போதே செல்ல வேண்டும் என்று உயரமான மனிதன் வாசலை காட்டி பில்லிடம் சொல்கிறான். அவனுக்கு இங்கே இருக்க உரிமை இல்லை. பில் விருந்தை விட்டு வெளியேறும்படி கட்டாயப்படுத்தப்படுகிறான். அவன் காரில் ஓட்டிச் செல்லப்படும்போது பொறுப்பில் இருந்த மர்மமான பெண் ஒரு ஜன்னலிலிருந்து தன்னை பார்ப்பதைக் காண்கிறான். அடுத்த சில நாட்களுக்கு பில் ரகசிய விருந்து மற்றும் அவனுடன் பேச முயற்சித்த பெண்ணைப் பற்றி வெறி கொண்டிருக்கிறான். அவன் மேலும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உணர்கிறான். அவன் அந்த மாளிகையை கண்டுபிடிக்க முயற்சிக்கிறான், ஆனால் அது மறைந்துவிட்டதாகத் தெரிகிறது. அவன் ஆடை கடையை கண்டுபிடித்து அங்கு பார்த்த சிறப்பு உடையை பற்றி கேட்கிறான். உரிமையாளர் விசித்திரமாக நடந்து கொள்கிறார், மேலும் ரகசிய விருந்து அல்லது முகமூடிகள் பற்றி எதுவும் தெரியாதது போல் நடிக்கிறார். பில் தான் கண்காணிக்கப்படுவதாக உணரத் தொடங்குகிறான். அவன் ஒரு செய்தித்தாளை படித்து அதிர்ச்சியூட்டும் தலைப்பை பார்க்கிறான். விருந்தில் அவனை எச்சரித்த முகமூடி அணிந்த பெண் இறந்து கிடந்தாள். பில் தான் விருந்துக்குச் சென்றதாலேயே அவளது மரணத்தை ஏற்படுத்தியதாக பயப்படுகிறான். அவன் தனது ரகசிய சாகசத்தால் குற்ற உணர்ச்சியுடனும் சிக்கியவனாகவும் உணர்கிறான். அவன் தனது கதையைச் சொல்ல ஒரு போலீஸ் நிலையத்திற்கு விரைந்து செல்கிறான். ஆனால் அவனது ஒரு உயர் பதவியில் உள்ள நண்பன் அவனை தடுக்கிறான். நண்பன் அவனிடம், நீ பார்த்த அனைத்தையும் மறந்துவிடு. அது ஒரு விசித்திரமான விளையாட்டு மட்டுமே என்று சொல்கிறான். விருந்தில் இருந்தவர்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள் என்று நண்பன் பில்லுக்கு புரிய வைக்கிறான். அவன் பேசினால் அவனுக்கு கடுமையான சிக்கல் ஏற்படும். இறுதியில் பில் வீட்டிற்குச் செல்கிறான். அவன் தனது மனைவி ஆலிஸ் தூங்குவதை பார்க்கிறான். அவளது தலையணையில் அவன் விருந்துக்கு அணிந்து சென்ற அந்த விசித்திரமான பயமுறுத்தும் முகமூடி கிடக்கிறது. அவன் அவளை எழுப்பி எல்லாவற்றையும் ஒப்புக்கொள்கிறான். தெருவில் நடந்த நடை, ஜாஸ் கிளப், கடவுச்சொல் மற்றும் முகமூடி விருந்து. அவன் அவளுக்கு முழு இருண்ட கதையையும் சொல்கிறான். ஆலிஸ் அவனது முழு சாகசத்தையும் அமைதியாக கேட்கிறாள். அவன் முடித்ததும் அவள் சொல்கிறாள், மன்னிக்கவும், ஆனால் உனது சாகசம் உண்மையான ஆபத்து அல்ல.
அது உனக்கு ஒரு கனவு மட்டுமே. அவனுடைய ரகசிய பயணம் அவளுடைய சொந்த ரகசிய ஆசையைப் பற்றிய அவனது கோபத்தை சமாளிக்க ஒரு வழி மட்டுமே என்று அவள் விளக்குகிறாள். அவர்கள் இருவரும் ஏதோ ஒன்றை தேடிக் கொண்டிருந்தார்கள். பில் அழ ஆரம்பிக்கிறான். அவன் அவளிடம் சொல்கிறான், நான் உன்னை நேசிக்கிறேன். நாம் எப்போதும், என்றென்றும், என்றென்றும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆலிஸ் அவன் கண்களை நேராக பார்த்து கேட்கிறாள், நாம் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? பில், நாம் ஒருவருக்கொருவர் நேர்மையாக இருக்க வேண்டும். நாம் முக்கியமான வார்த்தைகள், உண்மையான வார்த்தைகள் சொல்ல வேண்டும், உண்மையான காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்கிறான். ஆலிஸ் தலையசைத்து ஒப்புக்கொள்கிறாள். அவள் சொல்கிறாள், நாம் மிகவும் முக்கியமான ஒன்றைச் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். பில் கேட்கத் தயாராக இருக்கிறான். அவர்கள் ஒருவரையொருவர் பார்க்கிறார்கள், இந்த முறை வேறு எந்த ரகசியங்களும் இல்லாமல் தங்கள் திருமணத்தை மீண்டும் தொடங்க தயாராக இருக்கிறார்கள். இந்த கதை யாரையாவது நீங்கள் மிகவும் நேசிக்கும்போது கூட நேர்மையாக இருப்பது எவ்வளவு கடினம் என்பதை பற்றியது. பேசுவது எல்லாவற்றிலும் மிக முக்கியமான விஷயம் என்பதை இது நமக்கு நினைவூட்டுகிறது. எளிமையாக விளக்கப்பட்டுள்ள மேலும் பல திரைப்பட ரகசியங்களுக்கு TamilRepo ஐ பின்தொடரவும்.